வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, போக்குவரத்து கழகத்துலேருந்து வந்திருக்க நியூ வேக்கன்சிகள் அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாங்க இந்த ஓய்வூதியம் அப்படின்றதையும் சரி, அதே மாதிரி ஒப்பந்த பேச்சுக்கு அரசு வந்து அழைப்பும் வந்து கொடுத்துருக்காங்க ஊழியர்களுக்கு. ஸோ இதை பற்றியான முழுமையான தகவலை பார்க்குறக்கும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், ஏன்னா அப்போ தான் புரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை பங்கேற்குமாறு தொழிலாளர் சங்கம் தமிழக அரசு வந்து விடுத்திருக்காங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் சுமார் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1,20,000 பேர் வந்து பணியாற்றி வராங்க. இவர்களுக்கு ஊதிய உயர்வு ஒப்பந்தம் வந்து 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து போடணும். 13வது ஊதிய ஒப்பந்தம் கடந்த கிட்டத்தட்ட 2019வது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 5 வருஷம் ஆக போகுது. ஸோ இந்த 5 ஆண்ட காலமாக காலாவதியாக இதையடுத்து தொழிற்சங்கங்கள் நடைபெற்ற பல கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு 2021ஆம் தேதியாக 24ஆம் தேதி 14வது ஊதிய ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் அதே அடிப்படை ஊதியத்தை பொருத்தி 5% ஊதிய உயர்வு வந்து பார்த்திங்கன்னா அளிக்கப்படும். நீங்கள் வாங்குகிற சம்பளத்துலேருந்து 5% என்று சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் 4 ஆண்டு காலம் எனவும் அறிவிக்கப்படுகிறது. இதை தொடர்ந்து அந்த ஊதிய ஒப்பந்தமும் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதியுடன் காலாவதியானது. இதனால் 15வது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை விரைந்து தொடங்க வேண்டும் என உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி வேலை நிறுத்தம் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் தொழிற்சங்கம் வந்து முன்னெடுத்து வருது. ஸோ இதில் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அவங்க வந்து வேலை நிறுத்தம் அப்படின்னா தற்காலிக டிரைவரு கண்டக்டர் வந்து பார்த்திங்கன்னா எடுப்பாங்க. ஸோ நீங்கள் கரெக்டாக தயாராக இருந்துக்கங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே சொல்கிறேன். ஸோ இது தொடர்பான தொழிலாளர் துறையில் முன்னிலையில் நடைபெறும் பேச்சுவார்த்தை ஆகஸ்ட் 27ஆம் தேதி ஊதிய ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை நடைபெறும். போக்குவரத்து கழக நிர்வாகிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டு அதன்படி பேச்சுவார்த்தைக்கு வருமாறு தொழிற்சங்கம் அழைப்பு விடுக்கிறது. ஸோ இது தொடர்பாக 15வது ஊதிய ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை குழுவில் கூட்டுநர் சார்பில் தொழிற்சங்கங்களுக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் குறிப்பிட்டதாவது, தமிழக அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு 15வது ஊதிய ஒப்பந்தம் தொடர்பான முதல் கட்ட பேச்சுவார்த்தையானது ஆகஸ்ட் 27ஆம் தேதி காலை 11 மணி மாநகர போக்குவரத்து கழகத்தில் குரோம்பேட்டை பயிற்சி மையம் வளாகத்தில் நடைபெற உள்ளது. இப்பேச்சுவார்த்தைக்கு தொழிற்சங்கத்தில் சார்பாக ஒரு பிரதிநிதி மற்றும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கூறியிருக்காங்க. ஸோ இதில் வேக்கன்சி அப்படின்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது முடித்தோடனே ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி ஃபில்லப் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம முதல்வரும் வந்து சொல்லியிருக்காரு, ஒரு 75,000 வேக்கன்சியில் போக்குவரத்து கழகத்துக்கும் வேக்கன்சி இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் நீங்கள் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க, வேக்கன்சி போடுவாங்களா போடுவாங்களான்னு, கண்டிப்பாக போடுவாங்க. அதே மாதிரி தற்காலிக டிரைவர் நடத்துனரை வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றதையும் நம்மளுக்கு தகவல் வந்திருக்கு. ஸோ மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு 3 மந்த் நீங்கள் கண்டினியூட்டாக வந்து பார்த்துட்டே இருங்க. ஏன்னா வேக்கன்சி இருக்கா இல்லையா அப்படின்றது. ஏன்னா உங்களுக்கு நிச்சயமாக வேலை கிடைக்க சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம், thank you.